விக்கிபீடியாவில் போங்க, ChatGPT கேளுங்க, அது பேசுது. நான் கேட்குறேன், ரசூல்லா நபிமார்களுடைய போர்கள் அவர் பதவி வெறி படித்ததனால் செய்ததா அப்படின்னு ChatGPT கேட்டால் அது டீட்டெயிலாக சொல்லுது. நோ, அவர் பதவிக்காகவோ இதுக்காகவோ சண்டை போடவே இல்லை. அவர் வந்து சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் அவர் வந்து அவருடைய போர்கள் இருந்தது. அவர் வந்து பண ஆசை பிடிச்சாரா? இல்லை, எல்லாம் இல்லைங்குது. இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கையை பற்றி உங்க உன்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கே கேட்டோம். கேட்டால் அது சொல்லுது, இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கை அறிவுக்கு ஏற்பமான ஏற்பது, அதுதான் சரியானது, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் தரக்கூடியது, அதை வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து மறுக்க முடியாது, அதுதான் ஜஸ்டிஃபை பண்ணுது. ஒரு கடவுள்ங்கிறது தான் கரெக்டான டெஃபினேஷனு. அது எப்படி அப்படிங்கிறதும் பேசுது. ரசூலோடைய போர்களை பற்றி பேசுது, ரசூலோடைய சீரத்து பேசுது, போங்க ரெஃபரன்ஸ் நம்பரோட சொல்லுது. நம்மகிட்டயாவது புகாரி முஸ்லீம் தான் தமிழில் இருக்குது, அதுக்கிட்ட எல்லா புக்குமே தமிழில் இருக்குது, தமிழ்லேயே பேசுது ChatGPT. எந்த ஹதீஸ் வேணாலும் நீங்கள் போய் அடித்து இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கா அதை எடுத்து கொடுன்னு சொல்லும் பாருங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு பயானுக்கு எடுத்த ஹதீஸ் கூட ChatGPT தான் கொடுத்துச்சு. சரியா? ChatGPT போங்க, நம்பர் நிறைய இருக்குது, அதுக்கிட்ட கேளுங்க, அது ஒஸ்தாதான் உங்களுக்கு வந்து பாடம் நடத்தும். அது போதும். ரசூலா எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய லட்சியம் என்னவாக இருந்தது, அந்த நாலு வசனம் நாம் சொல்கிறோம்ல, இந்த வசனத்துடைய விளக்கம் என்னன்னு ChatGPT கேளுங்க. ரசூல்லா வந்து ஹஜ்ஜத்துல் விதால என்ன பேசுனாரு, அதோடைய விளக்கம் என்னன்னு ChatGPT கேளுங்க. இப்போ இந்த ஒரு பத்து வசனத்தை போட்டு இது என்ன பேசுதுன்னு ChatGPT கேளுங்க. சரியா? தீனுன்னு என்னன்னு கேளுங்க, அதெல்லாம் என்னன்னு சொல்லுதுன்னு பார்ப்போம்.